தேர்தல் காலத்துக்கு நாங்க பல வினோதமான மனிதர்களை பார்க்கிறோம் நேற்றைய தினம் கூட இந்த ஒரு குடுகுடுப்பைக்காரர் போல ஒருத்தரை கவனிக்கக்கூடியதாக இருந்தது அதாவது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் அந்த காலத்த குடுகுடுப்பைக்காரர்கள் வீட்டு வாசல்ல வந்து நல்ல காலம் நல்ல காலம் பிறகுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நேற்று ஒருத்தர் ஊடகத்துக்கு வந்து இரண்டு நல்ல விஷயங்களை சொல்ல வைந்தேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து பேசிக் கொண்டிருந்தார் அந்த நாகரீக கோமாளித்தனமான விஷயங்களில் எங்களுடைய மக்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது குறிப்பாக இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் எதுவரும் பத்தாம் தேதி கிடைக்க போகிறது கிடைத்தவுடன் தோட்ட தொழிலாளர்கள் அதனை கொண்டாடப் போகிறார்கள் என்ற செய்தி நேற்றைய தினம் தெரிவிக்கப்பட்டது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைப்பது மகிழ்ச்சிகரமான செய்தி ஆனால் ரணில் விக்ரமசிங்க நேற்று முந்த நாள் ஜனாதிபதியானவர் இல்லை இரண்டு வருடங்களுக்கு முன்பே அவர் ஜனாதிபதி ஆகிவிட்டார் இதற்கு முன்பும் அவர் அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கதையை சொல்லி வருத்தமானி வெளியிட்டு அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை ஆனால் தேர்தல் நடைபெற இருப்பது இருபத்தி ஓராம் திகதி இந்த சம்பளம் கிடைக்க இருப்பது பத்தாம் திகதி ஆக பதினோரு நாட்களுக்கு முன்பு வழங்கப்படக்கூடிய சம்பளம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அதற்கு பின்பு அதற்கு என்ன நடக்கப் போகிறது என்கின்ற உத்தரவாதத்தை அவர்கள் தருவதற்கு தயாராக இல்லை ஆகவே இது தேர்தலுக்காக எங்களுடைய மக்களை மாற்றுகின்ற விஷயம் இது ரணில் விக்ரமசிங் அவர்கள் காலங்காலமாக தமிழ் மக்களுக்கு குறிப்பாக பெருந்தோட்ட மக்களுக்கு செய்து வருகின்ற அநியாயத்தினுடைய இன்னொரு வெளிப்பாடுதான் இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அதாவது தேர்தலுக்கு பத்து நாட்களுக்கு முன்பு இதை வழங்கி மக்களை கவர்ந்து விடலாம் என்பது மலையகத்தை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் தோட்ட தொழிலாளர்கள் மாத்திரமே இருக்கின்றார்கள் ஆனால் பதினைந்து லட்சம் இந்திய வம்சாவளி மக்களிலே ஏனையோர் ஏனைய தொழில்களில் தான் ஈடுபட்டிருக்கின்றோம் ஆகவே இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வைத்துக் கொண்டு மலையக மக்களுடைய வாக்குகளை கொள்ள முடியும் என்று காணக்கூடாது எங்களுடைய தமிழ் சேர்ந்த இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சம்பளம் வழங்கப்பட்டதுக்கு பிறகு போய்விடுவார்கள் விஷயம் கௌரவ ராதாகிருஷ்ணன் அவர்களும் கௌரவ உதயகுமார் அவர்களும் மிகவும் திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம் அவர்களுக்கு குறைபாடுகள் கிடையாது அவர்களுக்கு மக்களை ஏமாற்ற வேண்டும் என்கிற எண்ணப்பாடு கிடையாது தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய கட்டமைப்புக்குள் இருந்து கொண்டு அவர்கள் தங்களுடைய அரசியல் பயணத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அவர்கள் ரணில் விக்கிரமசிங்க அரசாங்கத்திடம் ஏதேனும் தனிப்பட்ட லாபங்களையும் பெற்றுக் பெற்றுக்கொண்டிருந்தால் நீங்கள் இதையெல்லாம் வாங்கியிருக்கிறீர்கள் எங்களிடம் இத்தனை பார்ப்பீட் வாங்கியிருக்கிறீர்கள் இத்தனை பெட்ரோல் வாங்கியிருக்கிறீர்கள் இதையெல்லாம் நாங்கள் ஊடகத்துக்கு சொல்லுவோம் என்று சொல்லி அவர்களை பயமுறுத்தி அச்சுறுத்தி மிரட்டி பிள்ளை வாங்கக்கூடிய வாய்ப்பும் கிடையாது ஆகவே இந்த மாதிரியான கட்டுக்கதைகளை வைத்தும் எங்களை எடை போடக்கூடாது எங்களை கூறு போட முடியாது ரணில் விக்ரமசிங் அவர்கள் காலங்காலமாக எங்களுடைய இனத்துக்கு எங்களுடைய சமூகத்துக்கு எவ்வாறு பிளவுகளை ஏற்படுத்தி துரோகம் அளித்திருக்கிறார் என்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களுக்கும் தெரியும் அதே மாதிரியான ஒரு செயல்பாடுதான் இதுவும் என்பது நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் இல்ல சிம்பிளான விஷயம் வேலுகுமாரை விட செந்தில் தந்தமான் புத்திசாலி அறிவாளி அரசியல் தெரிந்தவர் அவ்வளவுதான் உயிருக்குமாருக்கு அந்த அளவுக்கு அரசியல் தெரியவில்லை அவர் அவர் வந்து வாங்கின காசு கூவலும் தானே அந்த கூவல் மட்டும்தான் இங்க இருக்குது வாங்கின கொடுத்த காசு கூவலும் குமாறு அவ்வளவுதான் சிம்பிள் விஷயம் அவர் கூவிட்டு போகுது அதனால எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது இப்ப நான் கண்டி கண்டி நகரத்தினுடைய ஒரு ஆளு விமித்த தலைவி எங்களுக்கு இருக்கிறது கண்டி மாவட்டத்தினுடைய ஆளு விமித்த ஒரு தமிழ் தலைவர் விஸ்வா எங்களோடு இருக்காரு சரி அங்கேயும் பார்ப்போம் இனி கண்டியிலும் சும்மா வீட்டுக்குள்ள இருந்து கூவிக்கிட்டு இருக்கட்டும்